ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி 12th ஸ்டாண்டர்டில் முழுமை ஃபஸ்ட் சாப்டர் முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து 9 சம் பார்த்தாச்சு. சரியாம்மா? 9 சம்மும் ஒரு மாடல், இனிமேல் பார்க்குறது வேறு மாடல். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு சம், அதில் அடுத்த மாடலில் நம்ம மொதல் சம் போகிறோம். அது எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன நம்ம இனிமேல் கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மொத்த கடனாளிகள், கடன் நீந்தோர், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டுகள்லாம் அது மாதிரி சம்மாக இருக்கும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது மொத்த கடனாளிகள் கணக்கு பார்த்துட்ருக்கோம். மொத்த கடனாளிகள் கண்டுபிடிச்சா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்பனை. கடனாளிகள்லேருந்து கிடைக்கிறது என்னதுமா? விற்பனை. கடன் நீந்தோருக்கு கிடைக்கிறது கொள்முதல். அப்போ கடனாளிகள்னு சொன்னால் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? விற்பனை. நமக்கு விற்பனையில் எப்போவுமே என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து கடன் விற்பனை கிடைக்கும். சரியா? இதை நம்ம படிக்கும்போது இந்த ஃபார்மேட்டை படிச்சுட்டு சம்குள்ளே போகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போதும் போல தான் நம்ம வந்து நோட்டை ரெண்டாக வச்சுருப்போமா, பற்று சைடு வரவு சைடு, அந்த மாதிரி தான் எழுதணும். இந்த மொத்த கடனாளிகள் கணக்குன்னு சொல்கிறது நடுவில் எழுதுகிறோம். பற்று பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருப்பு கீழ் கொணரப்பட்டது. இருப்பு கீழ் கொணரப்பட்டதுன்னு சொன்னாலே அது என்னதுமா? தொடக்கம். அப்போ தொடக்கம் பற்று சைடு வருது அப்படின்னா இருப்பு இறுதி வந்து இருப்பு கீழ் இறக்கப்பட்டது எந்த சைடு வரணும்? வரவு சைடு வரணும். அதை மனப்பாடம் பண்ணிக்க முத. இருப்புக்கள் கொண்டு வரப்பட்டது, அதாவது தொடக்க இருப்புன்னு தான் கணக்கில் கொடுத்துருப்பாங்க. தொடக்க இருப்பு, இறுதி இருப்புன்னு கொடுத்துருப்பாங்க, அல்லது டேட்டு கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருந்தாலும் சரிதான். தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே அது எந்த பக்கம் வரணும்? பற்று பக்கம் வரணும். அப்போ தொடக்கம் பற்று பக்கம் வந்தால் இது எந்த சைடில் வரணும்? இருப்பு கீழ் இறக்கப்பட்டது வரவு சைடு வரணும். அப்போ ஆப்போசிட் சைடில் வருது. ஓகேயா? அதுக்கடுத்து விற்பனை வங்கி கணக்கு, விற்பனை கணக்கு, வங்கி கணக்கு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. அப்போ மனப்பாடம் பண்ணலாமா? என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருப்புக்கீழ் கொண்டு வரப்பட்டது தொடக்க இருப்பு, விற்பனை கணக்கு, வங்கி கணக்கு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. இது எல்லாமே என்ன அப்படின்னா விற்பனை கணக்கு, கடன் விற்பனைன்னு எழுதுகிறோமா, இதான் மேக்ஸிமம் ஆன்சராக வரும். சரியா? அடுத்து மறுக்கப்பட்டது, மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. அப்போ மறுக்கப்பட்டதுன்னு சொல்கிறது எந்த பக்கம் வரணும்? பற்று சைடு வரணும். அப்போ பெறப்பட்டது இருக்கா மிஸ்? கண்டிப்பாக இருக்குது. சரியா? அப்போ மறுக்கப்பட்டது எந்த பக்கம் வரணும்? பற்று சைடு வரணும். இப்போ என்னென்ன வரும்னு பார்ப்போமா? இருப்புக்கீழ் கொண்டு வரப்பட்டது, விற்பனை கணக்கு, வங்கி கணக்கு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. வங்கியிலிருந்து காசோலை மறுக்கப்பட்டது, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டுக்கு வந்து மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது எழுதணும். அப்புறம் விற்பனை கண்டுபிடிச்சா அந்த விற்பனைக்கு பேர் என்னது? கடன் விற்பனை. ஓகே, அப்போ பற்று சைடு பார்த்தாச்சு. வரவு சைடு பார்க்குறோம், ரொக்கம்.
ரொக்க கணக்கு பெற்றது. சரி, அப்போ பணம் வாங்கியிருந்தால் வரவு சைடு எழுது. வங்கி கணக்கு, அப்போ இங்கேயும் ஒரு வங்கி இருக்குது, இங்கேயும் ஒரு வங்கி இருக்குது. அப்போ காசோலை மறுக்கப்பட்டதுன்னு சொன்னால் பற்று சைடு, காசோலை பெற்றதுன்னா வரவு சைடு. அளித்த தள்ளுபடி, அப்போ அளித்த தள்ளுபடின்னா நம்ம தானே கொடுப்போம், அதனால் அளித்த தள்ளுபடி. தள்ளுபடின்னு சொல்கிறது எந்த சைடு வரும்? வரவு சைடு. விற்பனை திருப்பம் வரவு சைடு. வாரா கடன் வரவு சைடு. பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, மாற்றுச்சீட்டு பெற்றது. இங்கே பார்க்கும்போது என்ன பார்த்தோம்? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. அப்போ பெறப்பட்டதுன்னா எந்த சைடு போடுறோம்? வரவு சைடு. மறுக்கப்பட்டதுன்னா பற்று சைடு. அப்புறம் இருப்பிக்கில் கொண்டு வரப்படுது. இதை மட்டும் நீ மனப்பாடம் பண்ணிக்கிட்டாலே இந்த சம்ம எது இருந்தாலும் நம்ம போட்டுடலாம். திருப்பி ஒருக்க மிஸ் இந்த ஃபார்மேட்டு சொல்கிறேன். இருப்பிக்கில் கொண்டு வரப்பட்டது தொடக்கம் இருப்பு, விற்பனை கணக்கு, வங்கி கணக்கு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, மறுக்கப்பட்டது பற்று சைடு வரணும். அதே மாதிரி வரவு சைடு பார்த்தீங்கன்னா ரொக்க கணக்கு, வங்கி கணக்கு, அளித்த தள்ளுபடி கணக்கு, விற்பனை திருப்ப கணக்கு, வாரா கடன் கணக்கு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது. அதுக்கடுத்து இருப்புக்கு இறக்கப்பட்டது இறுதி கணக்கு. இது எந்த சைடு வரணும்? வரவு சைடு வரணும். ரெண்டே ஆன்சர் பார்க்குறோம். எந்த பக்கம் ஆன்சர் கம்மியாக இருக்கோ அந்த பக்கத்தில் என்ன செய்யும்? ஆன்சர் வரும். அந்த ஆன்சருக்கு பேர் கடன் விற்பனை. சரியா? இப்போ நம்ம வந்து சம்முக்குள்ளே போய் பார்ப்போமா? அது எவ்வளோ ஈஸியாக இருக்கான்னு பார்ப்போமா?
ஐயோ.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு சம் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு 10ல் பின்வரும் விவரங்களிலிருந்து கடன் விற்பனையை கண்டறியவும். என்ன கேட்டிருக்காங்க? கடன் விற்பனை. அப்போ நம்ம ஆன்சர் தான் கடன் விற்பனை கண்டுபிடிக்க போகிறோம். தெரிஞ்சு போச்சா? அடுத்து மிஸ் உங்களுக்கு வந்து ஃபார்மேட் சொல்லி கொடுத்தோம். தொடக்கம் எந்த பக்கம் வரணும்னு சொன்னேன்? பற்று சைடு. அப்போ இறுதி வரவு சைடுன்னு சொன்னோம். சரியா? அப்போ நமக்கு வந்து கணக்கில் கொடுத்துருக்காங்க 2018 ஜனவரி 1 அன்று கடனாளிகள். அப்போ எந்த பக்கம் வரணும்? பற்று சைடு வரணும். ஓகே. அடுத்து கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம், பெற்ற ரொக்கம் எந்த சைடு வரணும்? வரவு சைடு. அளித்த தள்ளுபடி வரவு சைடு. விற்பனை திருப்பம் வரவு சைடு. 2018 டிசம்பர் 31 கடனாளிகள். அப்போ இது என்னதுமா? இறுதி. அப்போ வரவு சைடு. இப்போ இந்த சம்மா போட்டு பார்ப்போமா? ஓகே ஓகே. இப்போ நம்ம எடுத்துக்காட்டில் எத்தனாவது சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்? 10வது சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேஜ் நம்பர் எவ்வளவு அப்படின்னா 16வது பக்கத்தில் இருக்குது. மொத்த கடனாளிகள்னு சொல்லியிருக்கோம். கடனாளிகள்னால் என்ன சொல்லியிருக்கேன்? விற்பனை கண்டுபிடிக்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம். அடுத்து நம்ம பற்று வரவுலாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே என்ன எழுதணுமா? இருப்பிக்கீழ் கொண்டு வரப்பட்டது. எவ்வளோ அமௌண்ட் எழுதணும்? 40,000 எழுதுகிறோம். எழுதியாச்சா? அப்புறம் வந்து எவ்வளோ இருக்குது? பெற்ற ரொக்கம், பெற்ற ரொக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1 லட்சம் கொடுத்துருக்காங்க. எழுதியாச்சு. அடுத்து அளித்த தள்ளுபடி 5,000.
அதுக்கடுத்து விற்பனை திருப்பம் 2000. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கம்மா? இருப்புக்கீழ் கொண்டு இறக்கப்பட்டது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 60,000. அப்போ பற்றுக்கள் சைடு என்ன சைடு? பற்று பக்கம் இது வந்து வரவு சைடு. ஓகே, அப்போ பற்று பக்கம் என்ன இருக்குது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இருப்புக்கீழ் கொண்டு வரப்பட்டது மட்டும்தான் இருக்குது. இந்த சைடில் எவ்வளோ இருக்குது? 1 2 3 4 இருக்குது. அப்போ வந்து எந்த பக்கம் லைன் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் தான் எழுதணும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு ஈக்குவல் பார்க்குறோம். இங்கே பார்க்கும்போது 1 லட்சம், 1,60,000, 65, 67. அப்போ என்னம்மா ஆன்சர் இங்கே டோட்டல் வருது? 1,67,000 வருது. இப்போ இதே அமௌண்ட்டை கொண்டு வந்து நான் என்ன செய்கிறேன்? இங்கே 1,67,000 கொண்டு வந்து எழுதிடுறேன். இப்போ எழுதியாச்சா? அப்போ இங்கே வந்து 1,67,000 வரணும். இங்கே எவ்வளோ இருக்குது? 40,000 இருக்குது. அப்போ 1,67,000 வரணும்னா எனக்கு எவ்வளோ வேணும்? இப்போ 1,20,000, 27,000 வேணும். எழுதியாச்சா? இதுக்கு ஒரு பாக்ஸ் போடுறேன். இந்த பாக்ஸுக்கு பேர் என்ன போடுறேன் அப்படின்னு பார்த்தேன்னா, இந்த பாக்ஸுக்கு பேர் கடன் விற்பனை. கண்டிப்பாக நீ ஒரு எக்ஸாம் பேப்பர் கொஸ்டின் பேப்பரை எடுத்தேன்னா கண்டிப்பாக மொத்த கடனாளிகள் அல்லது கடனீந்தோர் ரெண்டில் ஏதாவது ஒரு 2 மார்க்கு கம்பல்சரியாக இருக்கும். 2 மார்க்கு. அடுத்து நம்ம கற்றுக்க போகிறது 3 மார்க் ஒன்று வரும். சரி, கண்டிப்பாக ஒரு சம் இல்லாமல் நம்மளுடைய கொஸ்டினில் இருக்காது. Okay students, thank you. Okay, இப்போ நம்ம வந்து எடுத்துக்காட்டு 11வது சம் பார்க்குறோம். பின்வரும் விவரங்களை கொண்டு அவ்வாண்டின் மொத்த விற்பனையினை கண்டறியவும். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? மொத்த விற்பனை கண்டறிய சொல்கிறாங்க. ஆனால் போன கணக்கில் என்ன சொன்னாங்க? கடன் விற்பனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ மொத்த விற்பனை கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும் பார்க்கலாமா? இப்போ மொத்த விற்பனை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு ஒன்று இருக்குது. மொத்த விற்பனை ஈக்குவல் டு ரொக்க விற்பனை ப்ளஸ்ஸு கடன் விற்பனை. இதுதான் நம்மளுடைய ஃபார்முலா. 2018 ஏப்ரல் 1 அன்று கடனாளிகள், இது என்ன சொல்லியிருக்கோம்? தொடக்கம் இருப்புக்கீழ் கொண்டு வரப்பட்டது. எந்த பக்கம் வரும்னு சொன்னோம்? பற்று சைடு. இவ்வாண்டில் கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம், பெற்ற ரொக்கம் எந்த சைடு வரும்? வரவு சைடு. உள் திருப்பம், உள் திருப்பம் கேட்டாலோ விற்பனை திருப்பம் கேட்டாலோ ரெண்டும் என்னதுமா? ஒன்று தான். அப்போ உள் திருப்பம் கேட்டாலும் கேட்கலாம், விற்பனை திருப்பம்னு கேட்டாலும் கேட்கலாம். அப்போ உள் திருப்பம்னு சொன்னால் அது என்னது? வரவு சைடு.
வாராக்கடன், வாராக்கடன் அப்படி எதுவும் வரவு சைடு. அடுத்து 2019 மார்ச் 31 அன்று கடனாளிகள் இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. எந்த சைடு வரணும்? வரவு சைடு. ரொக்க விற்பனை, நம்ம ஒரு ஃபார்மட் படித்தோமா? இந்த ஃபார்மட்டில் ரொக்க விற்பனைன்னு ஒன்று படித்தோமா? கண்டிப்பாக படிக்கலை. ஸோ இதை வந்து நம்ம கணக்கில் என்ன செய்யக்கூடாது? இந்த அமௌண்ட்டை எடுக்கக்கூடாது. இப்போ சம் போட்டு பார்க்கலாமா? சம் போடும்போது உனக்கு ஈஸியாக இருக்கான்னு பார்க்கலாமா? சரி, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கணக்கு என்னதுமா? எடுத்துக்காட்டு 11வது சம்மு, பேஜ் நம்பர் 16. ஓகே, இப்போ பார்க்குறோம் மொத்த கடனாளிகள் கணக்குன்னு போட்டிருக்கோம். விவரம், தொகை, தொகை இந்த சைடு பற்று சைடு, இந்த சைடு வரவு சைடு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன எழுதியிருக்கோம்? இருப்புக்கீழ் கொண்டு வரப்பட்டது. எவ்வளோ அமௌண்ட்டு? 50,000 எழுதியாச்சு. அடுத்து பெற்ற ரொக்கம் 1,50,000. அடுத்து உள் திருப்பம். அப்போ உள் திருப்பம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குற 15,000. வாராக்கடன், வாராக்கடன் 5,000. அதுக்கடுத்து 2017 மார்ச் 31 கடனாளிகள் என்னதுப்பா? இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. அமௌண்ட் எவ்வளவுப்பா? 70,000. இத்தனையும் போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும்? எந்த பக்கம் அதிகமாக எழுதியிருக்கோமோ அதுலேருந்து 3 லைன் விட சொல்லியிருக்கேன். 1 2 3. இப்போ ஆன்சர் போட போகிறோம். இதே சைடில் கொண்டு வந்து என்ன செய்யணும்? கோடு போடணும். கோடு போட்டாச்சு. இப்போ எந்த பக்கம் ஆன்சர் அதிகமாக இருக்குது உனக்கு பார்க்கும்போதே தெரியுது. எந்த பக்கம் ஆன்சர் இருக்குது? வரவு சைடு ஆன்சர் அதிகமாக இருக்குது. இப்போ இதோட ஆன்சரை டோட்டல் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு? 2,40,000. இதே அமௌண்ட்டை கொண்டு வந்து இந்த பக்கம் எழுதிடுறேன். 2,40,000 எழுதிடுறேன். இப்போ 2,40,000லேருந்து 50,000 மைனஸ் பண்ணணும், அப்படி தானே? நமக்கு இந்த ஆன்சர் வரணும்னா இதை இதே மைனஸ் பண்ணால் தான் நமக்கு ஆன்சர் வரும். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து 1,90,000. உடனே பாக்ஸ் போட்டு இந்த கணக்குக்கு பேர் என்ன எழுதணும்னு சொன்னேன்? கடன் விற்பனை எழுதியாச்சா? இப்போ நம்ம கணக்கில் என்ன கொஸ்டின் வந்திருக்கு? மொத்த விற்பனை வந்திருக்கு. அப்போ மொத்த விற்பனை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தேன்னா, மொத்த விற்பனை ஈக்குவல் டு ரொக்க விற்பனை ப்ளஸ் கடன் விற்பனை. என்ன கொடுத்துருக்காங்க? மொத்த விற்பனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆன்சர் வந்து ரொக்க விற்பனை ப்ளஸ்ஸு கடன் விற்பனை. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து கடன் விற்பனை. அப்போ நம்ம புக்கில் ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் என்னது? ரொக்க விற்பனை. அப்போ ரொக்க விற்பனை எவ்வளோ கொடுத்துருக்காங்கம்மா? 1,40,000.
ப்ளஸ் கடன் விற்பனை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 1,90,000. இப்போ இது ரெண்டையும் டோட்டல் பண்ணால் நமக்கு கிடைக்கிறது என்னது? மொத்த விற்பனை. அப்போ நமக்கு மொத்த விற்பனைன்னு போட்டுக்கிறோம். மொத்த விற்பனைன்னு போட்டுக்கிறோம். ஆன்சர் என்ன கிடைக்குது? இது டோட்டல் பண்ணால் 1 லட்சம் 1 லட்சம் 2 லட்சம், 90,000த்துலேருந்து 40,000 ஆட் பண்ணோம்னா ஒரு 3 லட்சம். அப்போ என்ன ஆன்சர் கிடைக்குதுமா? 3,30,000. இது ஒன்று சைடு பாக்ஸ் போட்டுக்கணும். இது கண்டிப்பாக 3 மார்க் சம்மில் கேட்கக்கூடிய சம். இது மட்டும் கடன் விற்பனை மட்டும் கேட்டிருந்தா 2 மார்க்கு, மொத்த விற்பனை சேர்த்து கேட்டிருந்தாங்கன்னா 3 மார்க்கு. ஓகேயா? Okay students, thank you.